ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அடிக்கடி கொஞ்சம் ரிவர்ஸில் திரும்பி பார்க்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போதாங்க நாம் எவ்வளோ வழிகளை வந்து அடைஞ்சிருக்கோம், அந்த வழிகள் எல்லாத்தையுமே நாம் எந்தெந்த வழிகளில் கடந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். அந்த ஒரு விஷயம்தான் நமக்கு அடுத்த கட்டமாக மூவ் ஆகிறதுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால் எப்பவுமே நம்ம கடந்து வந்த பாதைகளை ஒரு தடவையாவது பின்னாடி திரும்பி பாருங்க. நாம் இப்போ இருக்க ப்ராப்ளத்துக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி வந்திருக்கோம், அதனால் நம்ம எவ்வளோ வருத்தங்கள் அடைஞ்சிருக்கோம், அதை எந்த வழியில் நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரியும். அந்த ஒரு தண்ணி இதையே நம்ம கடந்து வந்துட்டோம், இப்போ இருக்க இந்த பிரச்சனையை நம்ம கடக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை உண்டாகும். அதனால் கடந்த காலத்தை எப்பவுமே மறந்துடாதீங்க. அதை எப்பவுமே நம்மளுடைய மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். மற்றவங்க யாரும் நமக்கு நம்பிக்கை கொடுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. Thank you.